தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 17/10/2024 வியாழக்கிழமை. ரேவதி நட்சத்திரம் மாலை 5:33 வரை, பிறகு அசுவதி நட்சத்திரம். இன்றைக்கும் பௌர்ணமி தொடர்கிறது. இன்றைக்கு கவியரசு கண்ணதாசன் அவர்களுடைய நினைவு நாள். மாட்டு வண்டி நுழையாத கிராமத்தில் கூட இவருடைய பாட்டு வண்டி நுழைந்தது. சிவகங்கை மாவட்டம் சிறுகூடல்பட்டியிலே பிறந்தவர். முத்தையா என்ற தனது பெயரை கண்ணதாசன் என்று மாற்றிக்கொண்டார். அழகான கருத்துக்களை சொல்லுவதிலே அபூர்வமான ஒரு கருத்து, நெஞ்சுக்கு நிம்மதி ஆண்டவன் சன்னதி என்பார். வாழ்க்கையிலே ஆண்டவன் சன்னதிக்கு சென்றால்தான் நமக்கு நிம்மதி கிடைக்குமா. நதியினில் வெள்ளம், கரையினில் நெருப்பு, இரண்டுக்கும் நடுவே இறைவனின் சிரிப்பு என்பார். ஆகையினாலே எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு அவருடைய கருத்துக்களை எல்லாம் நாம் பார்க்கின்ற பொழுது, வாழ்க்கை என்பது வியாபாரம், அதில் வரும் ஜனனம் என்பது வரவாகும், மரணம் என்பது செலவாகும் என்று சொல்லுவார். அப்படிப்பட்ட அந்த கவியரசு கண்ணதாசனை இன்று நாம் நினைவு கொள்ள வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, தொடர்ந்து உங்களுக்கு அந்த குரு வக்கரத்தை பற்றிய பலன்களை சொல்கிறேன். இன்றைக்கு மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும், குரு வக்கரம் எப்படி இருக்கும்? மிதுன ராசிக்கு இப்போ 12ஆம் இடத்துல குரு வக்கரமாக இருக்கிறார். மிதுனத்துக்கு நான் 7ஆம் இடமும் 10ஆம் இடமும் குருவுக்கு வீடு. 7, 10 ஆகிய இடத்துக்கு இருக்கிற போது அது கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற இடம் என்பதனாலே வக்கிரம் பெறுகிற பொழுது யோகம் செய்யும் என்பார்கள். என்ன இருந்தாலும் அந்த 7ஆம் இடமும் 10ஆம் இடத்திற்கும் அதிபதி கொஞ்சம் வலிமை இழக்கிற பொழுது என்னவெல்லாம் நடக்குங்கிறத பற்றி ஒரு பாடல். மிதுன ராசிக்குரிய குரு வக்கர பலன். 7க்கும் 10ற்கும் உரிய வீட்டோன் எப்போது வக்கிரமாய் ஆன போதும் வாழ்க்கையிலே மிகப்பெரிய சங்கடங்கள் வந்திணையும், தொழில் மாறும், வரன்கள் கூட தேக்க நிலை கொண்டிருக்கும், திருப்பங்கள் பல சேரும், ஊக்கத்தை கொடுக்கின்ற நண்பர் கூட்டம் உங்களினை விட்டு அகலும், இருந்த போதும் மார்க்கம் உண்டு. இப்படியெல்லாம் இருந்தாலும் ஒரு நல்ல மார்க்கம் உங்களுக்கு உண்டு. அதாவது வாழ்க்கையில சங்கடம் வரும், தொழில் மாறும், வரன்கள் கூட தேக்க நிலை கொண்டிருக்கும், திருப்பங்கள் பல சேரும், ஊக்கத்தை கொடுக்கின்ற நண்பர் கூட்டம் உங்களை விட்டகலும், இருந்த போதும் மார்க்கம் உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. என்ன மார்க்கம் அப்படின்னா, கேந்திராதிபத்தியத்தை வலியுறுத்தும் தோஷமுள்ள குருவினாலே ஏக்கங்கள் படிப்படியாய் அகலும், உங்கள் எதிர்காலம் சிறப்படைய வணங்குவீர் என முடியுது அந்த பாடல். எதிர்காலம் நலமாக இருக்க வேண்டுமானால் அந்த கண்ணதாசன் சொல்லியது போல நெஞ்சுக்கு நிம்மதி ஆண்டவன் சன்னதி என்பது போல தொடர்ந்து குருவை வழிபட வேண்டும். பிப்ரவரி மாதம் வரைக்கும் இந்த குருவினுடைய வக்கர இயக்கம் இருக்கு. சுமார் ஒரு 4 மாத காலங்கள் இருக்கிறதுனால இந்த நேரத்தில் குருவை தொடர்ந்து நீங்கள் கும்பிட்டுக்கிட்டு வர வர உங்களுடைய வாழ்க்கை பாதை சீராகும், நேராகும் என்ற கருத்தை தெரிவித்து இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன்.
மேசராசி நேயர்களே, இன்று உங்கள் ராசிக்குள் சந்திரன் 5:33 வரை, மாலை நேரம் 5:33 வரை உங்கள் ராசிக்குள் சந்திரன் இருக்கிறார். சுகாதிபதி சந்திரன். சுகங்களும் சந்தோஷங்களும் வரும். சேமிப்பு அதிகரிக்கும். தாய் வழியில் ஆதரவு கிடைக்கலாம். அது மட்டுமல்ல, நான்காம் இடம் என்பதனாலே வீடு, இடம், பூமி வாங்குவது பற்றி சிந்திப்பீர்கள். கல்விக்காக ஏதேனும் முயற்சிகள் செய்தால் அது கூட கைகூடலாம். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று ராசியிலேயே குரு வக்கரம் பெற்றிருக்கின்றார். முக்கிய புள்ளிகளை சந்தித்து முன்னேற்றத்திற்கான வழிவகுத்துக் கொள்ள ஆசைப்படுவீர்கள். அதே நேரத்தில் முன்கோபம் உங்களுக்கு வரலாம். இரண்டிலே செவ்வாய். முன்கோபத்தின் காரணமாக பல வாய்ப்புகளை இழக்கவும் நேரிடும். எனவே முன்கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. அஷ்டமாதிபதியாக விளங்கும் குரு ராசியில் இருப்பதால் அதிக செலவு உங்களுக்கு ஏற்படும். எதையும் நீங்கள் சாமர்த்தியமாக பேசி சமாளிக்க வேண்டும். தொழிலை பொறுத்தவரை நண்பர்களை நம்பி செயல்படுகின்ற பொழுது நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அன்றாட வரவு செலவுகளை நீங்களே பார்த்துக் கொள்வது நல்லது. பஞ்சமஸ்தானத்திலே கேது இருப்பதால் பிள்ளைகளாலும் சில பிரச்சனைகள் வரலாம். கவனம் தேவை. மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் கை நழுவி சென்ற வாய்ப்புகள் கைகூடி வருகின்ற நாள். கட்டிடம் கட்டும் முயற்சிகளை ஆர்வம் காட்டுவீர்கள். பூமி விற்பனையால் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கலாம். என்றைக்கோ குறைந்த விலைக்கு வாங்கி போட்ட இடம் இப்பொழுது அதிக விலைக்கு விற்கலாம். புதிய முயற்சிகளில் நீங்கள் செய்யும் ஆர்வத்தின் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடைபெறப் போகிறது. சனி வக்கர இயக்கத்தில் இருக்கின்றார். பூர்வீக சொத்து தகராறுகள் அகலும். பஞ்சாயத்துக்கள் சாதகமாக முடியலாம். இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாள். இனிய நாள். கடகராசி நேயர்களே, அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம். அதே நேரத்தில் அந்த சனி வலுவிழந்திருக்கின்றார். எனவே கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்டும் முயற்சியில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கின்ற நாள். காலை நேரத்திலேயே நல்ல தகவல் வரலாம். அதே நேரத்தில் தொழில் கூட்டாளிகள் உங்களுக்கு துணையாக இருந்து நல்ல வாய்ப்புகளை எல்லாம் வரவழைத்துக் கொடுப்பார்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நேர்முகத் தேர்விலே வெற்றி கிடைக்கலாம். அவர்கள் கேட்ட சலுகைகள் கூட உங்களுக்கு கிடைக்கலாம். லாபஸ்தானத்திலே குரு இருக்கின்ற பொழுது பாக்கிகள் வரவில்லையே என்ற கவலை அகலும். என்றைக்கோ நீங்கள் கொடுத்த பாக்கிகள் கூட இன்று வரலாம். இன்று இனிய நாள். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். மாலை 5:33 வரை சந்திராஷ்டமம். எனவே எதை செய்தாலும் கொஞ்சம் யோசித்து செய்ய வேண்டும். அதே நேரத்திலே உடன் இருப்பவர்களையும் அனுசரித்துக் கொள்ள வேண்டும். குடும்ப பிரச்சனைகள் மீண்டும் தலைதூக்கலாம். என்றைக்கோ அந்த பழைய சம்பவங்கள் எல்லாம் இப்பொழுது மீண்டும் அசை போட்டு பார்ப்பீர்கள். என்ன இருந்தாலும் அருகில் இருப்பவர்களின் அனுசரிப்பு குறையும் என்பதால் இன்று முழுவதும் விட்டுக் கொடுத்து செல்ல வேண்டும். உங்களுடைய முன்னேற்றத்தை பற்றி உத்தியோகத்தில் நீங்கள் வேலை பார்ப்பவர்களாக இருந்தால் அருகில் இருக்கும் சக ஊழியர்களிடம் தெரிவிக்க வேண்டாம். மேலதிகாரிகளை பற்றியும் குறை சொல்ல வேண்டாம். அப்பொழுதுதான் இந்த நாளை இனிய நாளாக அமைத்துக் கொள்ள இயலும். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் மாலை 5:33க்கு மேல் சந்திராஷ்டமம். எதை நீங்கள் செய்ய நினைத்தாலும் காலையில் செய்து விடுவது நல்லது. கடமையில் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். வீண் பலிகளுக்கு ஆளாக நேரிடும். ஜென்மத்தில் கேது இருக்கின்றார். கேது இருக்கின்ற பொழுது நீங்கள் செய்யாத குற்றத்திற்கு கூட நீங்கள் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழல் உருவாகலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் மேலதிகாரிகளை அனுசரித்துக் கொள்ளுங்கள். அதே நேரத்தில் குரு பார்க்கிறார் என்று நினைக்கலாம். வலுவிழந்த குருவின் பார்வை இருப்பதனாலே எப்படியோ காரியங்கள் கடைசி நேரத்தில் கைகூடிவிடும் என்றாலும் கவலைகள் அதிகரிக்கும் நாளாகவே இந்த நாள் அமைகின்றது. இன்று வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கும்.
துலாம் ராசி நேயர்களே, புது ஆதித்ய யோகம் இருக்கிறது. எனவே பொருளாதாரத்தில் மேம்பாடு உண்டு. பிள்ளைகளாலும் வளர்ச்சி உங்களுக்கு கிடைக்கும். அதிகார பதவியில் உள்ளவர்களின் ஆதரவும் உண்டு. சூரியன் நீச்சம் பெற்றிருப்பது ஒரு வழிக்கு நன்மைதான் என்றாலும் கூட குரு 8ஆம் இடத்தில் இருப்பதால் அலைச்சல் உண்டு. அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் கிடைக்காது. அதே நேரத்தில் இடமாற்றங்கள், வீடு மாற்றங்கள் செய்ய விரும்புபவர்களுக்கு அது கைகூடலாம். உத்தியோகத்தில் என்றைக்கோ நீங்கள் செய்த முயற்சி இன்றைக்கு உங்களுக்கு வெற்றி பெறப் போகின்றது. மாலை நேரம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் என்பதனாலே மாலை 5:33க்குள் எந்த காரியத்தை செய்ய நினைத்தாலும் செய்துவிட வேண்டும். புது முயற்சிகளில் ஈடுபட்டால் அதிகாலையிலோ அல்லது மதியத்திலோ செய்யலாம். மாலை நேரம் உங்களுக்கு மனக்கலக்கம் வரக்கூடிய நேரமாக இருப்பதனாலே கொஞ்சம் யோசித்து செய்வது நல்லது. விருச்சிக ராசி நேயர்களே, ராசியிலேயே சுக்கிரன் குரு பார்க்கின்றார். எனவே உங்களுக்கு வெற்றிக்கனியை எட்டி பிடிக்க வழிவகை கிடைக்கும் நாள். விஐபிக்கள் வீடு தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட சலுகைகள் உங்களுக்கு மீண்டும் கிடைக்கலாம். நேற்றைய பிரச்சனை இன்று சுமூகமாக முடியும். நிழல் போல தொடர்ந்த கடன் சுமை கூட குறையலாம். இன்றும் பௌர்ணமி தொடர்கிறது. வாய்ப்பிருப்பவர்களெல்லாம் அருகில் இருக்கும் முருகப்பெருமான் ஆலயம் சென்று வழிபடலாம். மலைவலம் வரலாம். நேற்று இரவு பௌர்ணமி என்பதனாலே நேற்றே மலைவலம் வருவதும் மிகச்சிறப்பாக இருந்திருக்கும். இன்று தொடர்ந்து உங்களுக்கு ஒரு முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்க முக்கிய புள்ளிகள் ஆலோசனைகளை சொல்வார்கள். இன்று இனிய நாள். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் செவ்வாய் பார்வை இருப்பதனாலே உங்களுக்கு செயல்பாடுகளில் வெற்றி கிடைக்கும். பயணத்தால் பலன் உண்டு. உடன்பிறப்புகள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். கடன் சுமை பாதிக்கு மேல் குறையும். சுப செலவுகளை மேற்கொள்ள வேண்டும் என்று விரும்புவீர்கள். இல்லத்திற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதிலே நாட்டம் செலுத்துவீர்கள். என்ன இருந்தாலும் மூன்றில் சனி இருப்பதால் ஒரு சில சமயங்களில் சகோதரர்கள் உங்களுக்கு ஒத்து வர மாட்டார்கள். உடன்பிறப்புகள் உங்களுக்கு உங்கள் கருத்துகளுக்கு ஏற்றவாறு நடந்து கொள்வது என்பது அரிது. எனவே நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து செல்ல வேண்டும். சுகஸ்தானத்திலே ராகு இருப்பதால் ஆரோக்கியத்திலும் அக்கறை செலுத்த வேண்டிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. மகர ராசி நேயர்களே, குரு பார்க்கிறது. குரு பார்க்க கோடின்மை என்றாலும் கூட இரண்டிலே சனி வக்கர இயக்கம். கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலாது. எந்த காரியத்தையும் எளிதில் முடிக்க முடியாமல் தவிப்பீர்கள். பிறருடைய துணை அல்லது பிறரை சார்ந்திருந்தால் தான் எதிலும் நீங்கள் வெற்றி பெற முடியும். அதிகார பதவியில் உள்ளவர்களை பகைத்துக் கொள்ள வேண்டாம். பணி நீக்கம் செய்யப்படக்கூடிய அளவிற்கு கூட உத்தியோகத்தில் சில மாற்றங்கள் ஏற்படலாம். இருந்தாலும் நீங்கள் ஆறிலே செவ்வாய் இருப்பதால் இன்று எதிர்மறை சிந்தனைகளை தவிர்த்து நேர்மறை சிந்தனைகளை வளர்த்துக் கொள்வது நல்லது. இன்று மாலை நேரம் பயணத்தால் உங்களுக்கு பலன் உண்டு. கும்பராசி நேயர்களே, ராசியிலேயே சனி. ராசிநாதன் ராசியில் இருந்தால் நன்மைகள் கிடைக்கும் என்றாலும் வக்கிர இயக்கத்தில் இருப்பதால் வளைந்து கொடுத்து செல்ல வேண்டிய நாள். வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். இரண்டிலே ராகு. பொருளாதாரம் மிகச் சிறப்பாக இருக்கிறது என்று சொன்னாலும் கூட இனம் புரியாத கவலை மேலோங்கலாம். ஒரு சில காரியங்களில் தடைகளும் தாமதங்களும் வரும். ஏழரை சனியின் ஆதிக்கம் இருக்கின்றது. எனவே ஏழரை சனி இருக்கின்ற பொழுது நம்பிக்கைகள் அனைத்தும் நடைபெறாது. ஒரு சில நடைபெறாமல் தான் இருக்கும். சனிக்கிழமை தோறும் சனி பகவானை வழிபட வேண்டும். இப்பொழுது குருவும் வக்கரமாக இருக்கின்றார். இன்றைக்கு வியாழக்கிழமை. இன்று குருவையும் நீங்கள் வழிபடுவதே நல்லது.
மீனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் மாலை 5:33 வரை உங்கள் ராசிக்குள் சந்திரன். எனவே மனக்கலக்கங்கள் அதிகரிக்கும். நிழல் போல தொடர்ந்த கடன் சுமை இன்றும் தொடரும். சந்திரன் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம் என்கின்ற பொழுது இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தினுடைய வலிமை கொஞ்சம் குறைகின்றது. பஞ்சாயத்துக்கள், பாக பிரிவினைகள் நடைபெறுவதாக இருந்தால் அவைகளில் தடைகளும் தடுமாற்றங்களும் ஏற்படலாம். உங்கள் கருத்துகளுக்கு உடன் இருப்பவர்கள் ஒத்து வர மாட்டார்கள். மனக்கவலைகள் அதிகரிக்கும். பெற்றோர்களின் ஆதரவு குறைவாகவே கிடைக்கலாம். இடமாற்றங்கள் பற்றி சிந்தித்துக் கொண்டே இருப்பீர்கள். உத்தியோகத்தில் கூட VRS பெறும் அளவுக்கு ஏதாவது சம்பவங்கள் நடைபெறலாம். மிக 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 கவனம் தேவைப்படும் நாள் இந்த நாள். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.